Iran எதிர்ப்பு பயங்கரவாத குழுக்கள் மற்றும் உளவுத்துறை தலைமை அலுவலகத்தை அழித்ததாக ஈரான் பாதுகாப்பு படை கூறியிருக்கிறது. ஈராக் மற்றும் சிரியாவில் பயங்கரவாதிகள் இருக்கும் பல்வேறு இடங்களை குறிவைத்து ஈரான் பாதுகாப்பு படை தாக்குதல் நடத்தியுள்ளது. ஈரான் வீசிய ஏவுகணைகள் ஈராக் குர்திஸ்தான் பிராந்தியத்தில் உள்ள இஸ்ரேல் உளவுத்துறை அலுவலகம் மீதும் பாய்ந்தன. இந்த தாக்குதலில் பொதுமக்கள் 4 பேர் கொல்லப்பட்டதாகவும் 6 பேர் காயமடைந்ததாகவும் குர்திஸ்தான் பாதுகாப்பு கவுன்சில் தெரிவிக்கிறது. பிரபல தொழிலதிபர் பெஷ்ரா டிசாயும் கொல்லப்பட்டுள்ளார். குர்கிஸ்தானில் அர்பில் நகரில் ஈரான் எதிர்ப்பு பயங்கரவாத குழுக்கள் மற்றும் உளவுத்துறை தலைமை அலுவலகத்தை அழித்ததாக ஈரான் பாதுகாப்பு படை கூறியிருக்கிறது. ஈரானின் தெற்கு நகரமான கெர்மன் மற்றும் ராஸ்கில் தாக்குதல் நடத்தி ஈரானியர்களை கொன்றதற்கு பதிலடியாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிகிறது. உலகையே அலறவிடும் இஸ்ரேல் உளவு அமைப்பான மொசைட் அலுவலகம் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியிருப்பது பதற்றத்தை அதிகரிக்கச் செய்துள்ளது. ஈரான் நடத்திய தாக்குதலுக்கு அமெரிக்கா கண்டனம் தெரிவித்துள்ள அமெரிக்கா இது பொறுப்பற்ற செயல் என்றும் கூறியிருக்கிறது. மேலும் கொல்லப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துள்ளது.